அதிமுக முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவுமான செங்கோட்டையன் தலைமைச் செயலகம் வருகை புரிந்து தனது ராஜினாமா கடிதத்தை சபாநாயகர் அப்பாவுவிடம் வழங்கியிருக்கிறார். இதன் மூலம் தனது எம்எல்ஏ பதவியை அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, விவரம்.
வணக்கம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். அதற்கான கடிதத்தை சபாநாயகர் அப்பாவுவிடம் தற்போது செங்கோட்டையன் வழங்கி வரக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என கூறி வந்த செங்கோட்டையன் வேறு கட்சியில் இணைய இருப்பதாக தகவல் என்பது வெளியாகியது. இதற்காக சென்னை வந்திருந்த செங்கோட்டையன் தனது கோபி சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பார்த்தோம் என்றால் இதற்கு முன்னதாகவே செங்கோட்டையன் தன்னுடைய முடிவை அறிவிப்பார் என சொல்லப்பட்டிருந்த நிலையில்தான் தற்போது செங்கோட்டையன் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். குறிப்பாக அதிமுகவில் மூத்த தலைவராக அரை நூற்றாண்டு காலம் அனுபவம் வாய்ந்தவர் செங்கோட்டையன். இந்த நிலையில்தான் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை செங்கோட்டையன் ராஜினாமா செய்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் அதிமுகவை பொறுத்தவரையில் அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்ட நிலையில் இந்த முடிவு என்பது ஒரு அதிரடி முடிவாகவே பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது சட்டப்பேரவையில் வெளியிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் பார்த்தோம் என்றால் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என செங்கோட்டையன் தொடர்ச்சியாக தெரிவித்து வந்தார். இருந்த போதிலும் பார்த்தோம் என்றால் தற்போது அதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லாத நிலையில்தான் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை தற்போது செங்கோட்டையன் ராஜினாமா செய்திருக்கிறார். அதற்கான ராஜினாமா கடிதத்தையும் செங்கோட்டையன் சபாநாயகர் அப்பாவுவிடம் தற்போது நேரில் வழங்கியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அடுத்த கட்டமாக செங்கோட்டையன் எந்த கட்சியில் இணைய இருக்கிறார் என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் நாட்களில் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைய இருப்பதாக தொடர்ச்சியாக தகவல்கள் வெளியான வண்ணம் இருக்கின்றன. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது தற்போது வரை வெளியாகவில்லை. அதிமுகவில் இருந்த நீக்கப்பட்ட அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையனை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் வரக்கூடிய 27ஆம் தேதி விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய இருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதற்கு முன்னதாக தான் தற்போது செங்கோட்டையன் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் எம்எல்ஏ அமைச்சராக இருந்தவர் செங்கோட்டையன். ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது அதிமுக ஆட்சியில் முக்கிய துறைகளின் அமைச்சராகவும் செங்கோட்டையன் பொறுப்பு வகித்திருந்தார். அதிமுகவை ஒருங்கிணைக்க போவதாக செங்கோட்டையன் அறிவித்தார். எடப்பாடி சுற்றுப்பயணம் உட்பட அவரது நிகழ்ச்சிகளையும் செங்கோட்டையன் புறக்கணித்து வந்தார். இந்த நிலையில்தான் தேவர் ஜெயந்தி அன்று சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் ஆகியோரை செங்கோட்டையன் சந்தித்தார். இதன் காரணமாக அதிமுக அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து செங்கோட்டையனை எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். இதனால் கடும் மன உளைச்சலில் இருந்த செங்கோட்டையன் தன்னுடைய தங்கையனுடைய கணவர் மூலம் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய பேச்சுவார்த்தையும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை தற்போது செங்கோட்டையன் ராஜினாமா செய்திருக்கிறார். அதற்கான ராஜினாமா கடிதத்தையும் செங்கோட்டையன் சபாநாயகரை நேரில் சந்தித்து வழங்கியிருக்கிறார். இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது சட்டப்பேரவையில் வெளியிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த ராஜினாமா அரசியல் வட்டாரத்தில் எந்த அளவுக்கு பேசுபொருளாக இருக்கிறது, விவரம் என்ன?
தனலட்சுமி வணக்கம். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தற்பொழுது தலைமைச் செயலகம் சென்று சபாநாயகர் அப்பாவிடம் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாக கடிதத்தை அளித்திருக்கிறார். குறிப்பாக செங்கோட்டையனை பொறுத்த வரைக்குமே கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அதிமுகவின் மிக மூத்த நிர்வாகியாக இருந்திருக்கிறார். அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்களில் ஒருவராக இருந்திருக்கிறார். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்குமே எம்ஜிஆர் காலத்தில் தொடங்கி ஜெயலலிதா, அதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி ஆகியோருடைய தலைமையை ஏற்று தொடர்ச்சியாக அதிமுகவில் பல்வேறு பொறுப்புகளில் திறம்பட செயல்பட்டார் என்பது அதிமுகவினுடைய கருத்தாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். சசிகலா, அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோரை ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். அதே போல அதிமுகவினுடைய தற்போதைய தலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக 10 நாட்கள் கெடுகள் விதித்திருந்தார். இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது செங்கோட்டையன் சசிகலா மற்றும் ஓபிஎஸ்ஐ சந்தித்ததை காரணம் காட்டி அதிமுக அவருடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து அவர் நீக்கப்படுவதாக அறிவிப்பு என்பது வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து செங்கோட்டையனிடம் பல்வேறு கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியாகியிருந்தது. குறிப்பாக திமுக, தமிழக வெற்றிக் கழகம், பாஜக போன்ற பல்வேறு கட்சிகள் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணைந்து செயல்படுகிற போகிறார் என்ற தகவல் என்பது கடந்த 2 நாட்களாகவே சமூக வலைதளங்கள் என பல்வேறு ஊடகங்களில் அது வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணைவதற்கு ஏற்ப தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை தற்பொழுது ராஜினாமா செய்வதாக சபாநாயகர் அப்பாவிடம் கடிதத்தை வழங்கியிருக்கிறார். குறிப்பாக ஒரு கட்சியிலிருந்து மாற்று கட்சிக்கு செல்பவர்கள் அவர்களுடைய அந்த பதவியை, சட்டமன்ற உறுப்பினர் பதவியை துறக்க வேண்டும் என்பதுதான் அதோடைய விதியாக இருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே சென்ற மனோஜ் பாண்டியன், அதாவது ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருந்த மனோஜ் பாண்டியன் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். அதே போல தற்பொழுது கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு கட்சிகள் தங்களுடைய வியூகங்களை வகுத்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இன்னும் தேர்தலுக்கு 6 மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தங்கள் மீண்டும் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆகிவிடலாம் என்பதற்காக அடிப்படையில் தற்பொழுது அவர்கள் இந்த உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது சபாநாயகர் அப்பாவிடம் அந்த கடிதத்தை செங்கோட்டையன் அளித்திருக்கிறார்.